வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது என்ன அப்படின்னா social reforms and religious movement அப்படிங்கிற ஒரு டாபிக், சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிற டாபிக். ஸோ இந்த டாபிக்ல கடந்த பத்து வருடத்துல T N P S C என்ன கேள்விகள் கேட்டிருக்காங்களோ அதை தொகுத்து இந்த வீடியோல பார்க்க போறோம். பிளஸ் இந்த சோசியல் ரிஃபார்ம்ஸ் ரிலீஜியஸ் மூவ்மெண்ட்ல என்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இருக்கோ அந்த கொஸ்டின் பூரா உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஸோ இந்த ஒரு விஷயம் இந்த ஒரு வீடியோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த டாபிக்கை நீங்க கவர் பண்ண மாதிரி, ஓகேங்களா? சோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முழுசான வீடியோ பார்க்கணும், ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, தத்துவ போதனை சபையை நிறுவி தனது தத்துவ போதனை பத்திரிகை மூலம் பிரம்ம சமாஜத்தின் தற்றும் தத்துவார்த்த நிலைகளை பரப்பியவர். ஓகேங்களா? மறுபடியும் கொஸ்டின் சொல்றேன். தத்துவ போதனை சபையை நிறுவி தனது தத்துவ போதனை பத்திரிகை மூலம் பிரம்ம சமாஜத்தின் தத்துவார்த்த நிலைகளை பரப்பியவர் யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தேவேந்திரநாத் தாகூர். யாரு? தேவேந்திரநாத் தாகூர். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, சுவாமி விவேகானந்தர் பிறந்த வருடம். சுவாமி விவேகானந்தர் பிறந்த வருடம் எந்த வருடம் கேக்குறாங்க? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு. ஓகேங்களா? அடுத்து முக்கியமான நாள் எந்த நாள்னு கேட்பாங்க? ஜனவரி பன்னெண்டு. ஜனவரி பன்னெண்டு தேசிய இளைஞர்கள் தினமா கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? அதாவது விவேகானந்தர் வந்து எந்த வருடம் அமெரிக்காவில் உள்ள சிகாகோவில் உரையாற்றினார் அப்படின்னா, அதாவது ஒரு பிறந்த வருடத்திலிருந்து முப்பது வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல தான் சிகாகோவுடைய உரை. ஆனா விவேகானந்தர் பிறந்தது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா ஒரு மேட்ச் தான் போலவீங்க. சோ அதை மேட்ச் பண்ணியே சொல்றேன், மைண்ட்ல மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமகிருஷ்ண மிஷனை தொடங்கினது யார் அப்படின்னா சுவாமி விவேகானந்தர். யாரு? சுவாமி விவேகானந்தர். பிரம்ம சமாஜத்தை நிறுவனது யார் அப்படின்னா ராஜா ராம்மோகன் ராய். பிரம்ம சமாஜம் எந்த வருடம் நிறுவப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு. ஓகேங்களா? இந்த பிரம்ம சமாஜத்தை நிறுவனது யார் அப்படின்னா ராஜா ராம் மோகன் ராய். இந்த ராஜா ராம் மோகன் ராய் ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சுல ஆத்மீய சபா அப்படிங்கிற ஒண்ண ஆரம்பிச்சிருப்பாரு, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் யார்? ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. அடுத்து பிரம்மஞான சபையை நிறுவனது யார் அப்படின்னா அன்னி பெசன்ட். பிரம்மஞான சபையை நிறுவனது யார் அப்படின்னா அன்னி பெசன்ட். அடுத்த கொஸ்டின் ஒரு மேட்ச்ல ஃபாலோவிங் தான். இந்த மேட்ச் பண்ணி நம்ம சொல்லுவோம். பண்டித ரமாபாய் அப்படின்னா சாரதா சதன். பண்டித ரமாபாய் அப்படின்னா என்னன்னா சாரதா சதனுடன் தொடர்புடையவர். வெங்கட் ரத்னம் நாயுடு யார் அப்படின்னா சமூக தூய்மை இயக்கம். அதாவது வெங்கட ரத்னம் நாயுடு யார் அப்படின்னா சமூக தூய்மை இயக்கம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா அன்னி பெசன்ட் அப்படின்னா சென்னை இந்து சங்கம். அன்னி பெசன்ட் அப்படின்னா சென்னை இந்து சங்கம். ஹென்றி டெரோசியா அப்படின்னா இளம் வங்காள இயக்கம். ஹென்ரோசியா அப்படின்னா இள வங்காள இயக்கம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா எந்த இந்திய சமூக சீர்திருத்தவாதி முதன் முதலில் சுயராஜ்யம் என்ற சொல்லை பயன்படுத்தினார்? மறுபடியும் கொஸ்டின் சொல்லவா? எந்த இந்திய சமூக சீர்திருத்தவாதி முதன் முதலில் சுயராஜ்யம் என்ற சொல்லை பயன்படுத்தினார் அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாலகங்காதர திலகர். ஓகேங்களா? சுயராஜ்யம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினது யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி.
அடுத்த கொஸ்டின் ஒரு முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, சதி என்னும் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை ஒழித்த சட்டம். சதி என்னும் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை ஒழித்த சட்டம் எது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது சதி ஒழிப்பு சட்டம். எந்த வருடம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது. யாருடைய முயற்சியின் பேரில் அப்படின்னா ராமமோகன் ராய் முயற்சியின் பேரில் வில்லியம் பெண்டிங் பிரபு தான் சட்டத்தை போட்டிருப்பாரு. அதாவது வில்லியம் பெண்டிங் பிரபுக்கு முன்னோடி யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அல்போன்சோடி அல்புகர்க்கு. அவர் ஒரு போர்ச்சுகீசிய ஆளுநர். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, கவுண்டிலாலியை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதில் நடைபெற்ற மண்டிவாஸ் போர்க்களத்தில் தோற்கடித்த ஆங்கில படை தளபதி யார்? ரொம்ப முக்கியமான விஷயம். கவுண்டிலாலியை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதில் நடைபெற்ற வாண்டிவாஸ் போர்க்களத்தில் தோற்கடித்த ஆங்கிலேய படை தளபதி யார் அப்படின்னா சர் அயர்குட். ஓகேங்களா? வந்தவாசி வீரர்கள் அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னாலும் சர் அயர்குட். சோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஆதி கிரந்தம் என்பது டேஸின் போதனைகள் மற்றும் பாடல்களின் ஒரு தொகுப்பு. மறுபடியும் கொஸ்டின் சொல்றேன். ஆதி கிரந்தம் என்பது டேஸின் போதனைகள் மற்றும் பாடல்களின் தொகுப்பு அப்படின்னா குருநானக். ஓகேங்களா? குருநானக்குடைய போதனைகள் மற்றும் பாடல்களின் தொகுப்பு தான் ஆதி கிரந்தம். ஓகேங்களா? சீக்கியர்களுடைய புனித நூல் எது அப்படின்னாலும் ஆதி கிரந்தம். ஒன்னாவது சீக்கிய குரு யார் அப்படின்னு பார்த்தாலும் யாரு? குருநானக். ஓகேங்களா? ஐந்தாவது தேசிய குரு, ஐந்தாவது சீக்கிய குரு யாரு அப்படின்னா அர்ஜுன் சிங். ஓகேங்களா? பத்தாவது சீக்கிய குரு யார் அப்படின்னா கோவிந்த் சிங். ஒன்பதாவது சீக்கிய குரு யார் அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, வில்லியம் பெண்டிங் வெளியிட்ட ஒழுங்குமுறை ஆணை எண் பதினேழு கீழ்கண்டவற்றுள் எதனுடன் தொடர்புடையதுன்னு கேக்குறாங்க. அதாவது வில்லியம் பெண்டிங் பிரபு வெளியிட்ட ஒழுங்குமுறை ஆணை எண் பதினேழு எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா சதி ஒழிப்புடன் தொடர்புடையது. சதி ஒழிப்பு எந்த வருடம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது. இந்த வீடியோல social reforms and religious movement அப்படிங்கிற, அதாவது சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிற டாபிக்ல கடந்த பத்து வருடத்துல T N P S C கேட்கப்பட்ட கேள்விகளை தொகுத்து நம்ம பார்த்தாச்சு. சோ இது போல நம்மளுடைய சேனல்ல தினமும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இதுவரை நம்மளுடைய சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.